சமூக அக்கறை இல்லாத எந்த படிப்பும் எந்த படைப்பும் அது சமூக விரோதமானது என்று சொன்னான். அப்படி ஒரு இந்த சமூக விடுதலைக்காக அல்லது சமூக மாற்றத்திற்காக அல்லது சமூகத்திற்கான அரசியலை பேசுகின்ற ஒருவன் மக்கள் நலம் பேணுகிற போது அந்த மக்கள் நலம் பயக்கின்ற அனைத்து புறம் சார்ந்த இயற்கை, இயற்கை வளம், மண், மலை வளம், கனிம வளம், சுகாதாரம், கல்வி, குடிநீர், இப்படி அனைத்தும் இணைத்துதான் ஒரு அரசியலாக பார்க்க முடியும். அந்த வகையில் தமிழ்நாட்டில் முதல் முறையாக தமிழக அரசியலில் வாக்கு அரசியலை மட்டுமே முதன்மையாக கொள்ளாமல் நாட்டு மக்களுடைய அடுத்த தலைமுறைக்கான அரசியலை தொலைநோக்கு பார்வையோடு சிந்திப்பதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு மழை வளத்தை பற்றி, மழை வளத்தை பற்றி, நாட்டு வளத்தை பற்றி, காட்டு வளத்தை பற்றி, கடல் வளத்தை பற்றி சீமான் பேசுகிறார். அது பலருக்கு முன்மாதிரியாக இருக்கலாம், பலருக்கு கே அது பகடி செய்வதாக இருக்கலாம். ஆனால் இந்த அரசியல் தான் இன்றைக்கு தேவையாக இருக்கிறது. அதனால்தான் மக்கள் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தனக்கான அரசியலை இவன் பேசுகிறான் என்ற அடிப்படையில் அவர்கள் பின்னால் மக்கள் அணிதிரள்கிறார்கள். இத்தகைய செயல்பாட்டை, இத்தகைய மாநாடுகளை நான் உளமுவந்து வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன்.
அது எல்லாத்துலயும் பத்து பத்து வாங்கிட்டு போங்க. வாங்க வாங்க. என்ன போனீங்க? நல்லா ஷார்ப்பாக இருக்கு. ஓகே, எடுங்க. சின்ன புத்தகம் தான்.
இல்லை இல்லை, எடுத்து இப்போ முடிச்சுட்டு தான் போனோம். சைடில் வச்சிடலாமா?
இதோ உங்களுக்கு ஒரு பையில போட்டு கொடுத்துருவோம்.
ம்.
சொல்லுவாங்க, தமிழ்நாட்டு அரசியல் மட்டும் இல்லை, இந்திய அரசியலில் யார் வேணாலும் வரலாம், அரசியலில் கட்சி தொடங்கலாம், தலைமை பதவிக்கு போட்டியிடலாம், தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் அதற்கான தகுதி இல்லை என்றாலும் கூட அந்த தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த தகுதி எதை மையப்படுத்தியாக இருக்க வேண்டும் சொன்னால் மக்கள் நலனை மையப்படுத்தியதாக இருக்க வேண்டும். விஜய், நடிகர் விஜயை பொறுத்த வரையில நான் ஆரம்பத்திலே பலர் கேட்டார், நான் சொன்னேன், நட்சத்திரம் இரவில் வரும், பகல் காணாமல் போய்விடும். அப்படித்தான் நான் விஜயனுடைய வருகையும் அரசியலும் நான் கணிக்கிறேன். ஏனென்று சொன்னால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது. இந்த ரெண்டு ஆண்டுகளிலே தொடர்ச்சியான சிக்கல்கள், மக்களை சார்ந்து மக்கள் விரோத நடவடிக்கைகள் நடுவண் அரசினாலும் இந்த திராவிட மாடல் அரசினாலும் தொடர்ந்து சிக்கல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. சற்றேறக்குறைய முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட படுகொலைகள் நடந்திருக்கிறது, நானூறுக்கும் மேற்பட்ட ஆணவ கொலைகள் நடந்திருக்கிறது. அண்மையிலே கவின் என்கிற ஒரு இளைஞன் படுகொலை செய்யப்பட்டான். இது குறித்தெல்லாம் பொது சமூகத்தில் நடக்கின்ற, தன்னை சுற்றி நடக்கின்ற எதை குறித்தும் கவலைப்படாமல், அதற்கு எதிர்வினை ஆற்றாமல், வந்தா ராசாவாத்தான் வருவது என்று சொல்வது போல நேரடியாக நான் முதலமைச்சராகவே அல்லது ஆட்சியை பிடிப்பேன் என்று சொல்ல அபத்தமானதாகத்தான் பொதுமக்கள் பார்க்கிறார்கள். எந்த ஒரு அரசியல் நடவடிக்கையிலும் குரல் கொடுக்காமல் மக்களை ஒடுக்குகின்ற, மக்கள் பாதிக்கின்ற, அது முல்லை பெரியார் பிரச்சனையாக இருக்கட்டும், காவேரி நீர் சிக்கலாக இருக்கட்டும், மீனவர் படுகொலையாகட்டும், டிமானிட்டைசேஷன் பண மதிப்பு இருக்கட்டும், ஜிஎஸ்டி ஆக இருக்கட்டும், இப்படி தமிழக நலனை பாதிக்கின்ற எந்த சிக்கல் குறித்தும் பாதிக்காத ஒரு நபர் தமிழக அரசினுடைய தலைவனாக வருவார் என்பது ஏளனமானது, பகடி செய்வதற்கு தகுதியானது. அண்மையில நடந்த இந்த கரூர் சம்பவத்தில கூட மக்களை சந்திக்க வேண்டும் என்று சொல்ல ஒரு அரசியல் தலைவன் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் நீ கட்சி ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கிறாய். தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை என்ன, திட்டம் என்ன, செயல் திட்டம் என்பதை மக்களுக்கு விலக்கி பேச வேண்டும். அங்கங்கே பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும். மக்கள் நலன் சார்ந்த சிக்கல்களுக்கு ஆதரவாக அணிவகுப்பு நடத்த வேண்டும், போராட்டம் நடத்த வேண்டும், உண்ணாவிரதம் நடத்த வேண்டும், மக்கள் அரசை ஆளுகின்ற அரசை கேள்வி கேட்க வேண்டும். இத்தகைய எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லாமல் அவர் நேரடியாக அரசியலுக்கு வருவது என்று சொல்வது, வார இறுதியில் சனிக்கிழமையில் வந்து நான் மக்களை சந்திப்பேன் என்பது திட்டமிட்ட தன்னுடைய இமேஜை உயர்த்திக் கொள்வதற்காக பல்வேறு மாவட்டத்தில் இருக்கிற மக்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு அணி சேர்க்கை செய்வது, அந்த மக்கள் வந்துவிட்டார்களா என்று பார்த்து கொண்டு அந்த மக்கள் திரட்சியின் ஊடாக ஊடுருத்து செல்வது, இதெல்லாம் மக்களை நெருக்கடிக்கும் சிக்கலுக்கும் வேதனைக்கும் தான் உள்ளாக்குமே தவிர மக்கள் அவர் மீது விரும்ப மாட்டார்கள். இத்தகைய போக்கு கண்டிக்கத்தக்கது. அப்படியே எதிர்பாராக அது நடந்தது சதியாக இருந்தாலும் விபத்தாக இருந்தாலும் விஜய் என்ன செய்திருக்க வேண்டும்? அங்கே தங்கி அவருடைய தொண்டர்களை முடுக்கிவிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் அளித்திருக்க வேண்டும்.
தன் கட்சியின் சார்பாக என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அந்த உதவிகளை செய்கிறேன், நான் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்க வேண்டும். இன்று வரையில் அவர் வெளியே வரவில்லை. நிவாரணம் தருவதாக அறிவித்த தொகை கூட இன்று வரை கொடுக்கவில்லை என்று மக்கள் புலம்புகிறார்கள். அவன் அவர் வந்து ஆறுதல் சொல்லியிருக்க வேண்டும். அப்ப மக்களை சந்திப்பதற்கு அஞ்சுகின்ற ஒரு மனிதர் எப்படி அரசியலுக்கு தகுதியான நபராக இருப்பார்? அது பொருத்தமில்லாத ஒரு வேண்டாத ஒரு நபராகத்தான் தமிழக அரசியல் பார்க்கணும்.